வணக்கம். மனு திரைப்பட இசை வெளியீட்டு விழா. இந்த படத்தின் இயக்குனர் துர்கா பொண்ணு துர்கா பிரசாத், லாலு பிரசாத் மாதிரி துர்கா, ஆமாம், துர்கா பிரசாத். ஆ நான் இங்கே வந்தது காரணமே நான் இழுத்து வரப்பட்டேன். துர்கா பிரசாத் வந்து விஜய் ரசி ரசிகர், தீவிரமான தீவிரமான ரசிகர். நான் இப்போ ஏற்கனவே ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு, அதனால் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் வர்றதுக்கு தயங்கினேன். எங்கே இருந்தாலும் வராமல் போயிடுவாருன்ட்டு அங்கேயே ட்ரெயிலர் காட்டுறாப்புல. அதனால் விஜய் ரசிகர்னு அங்கே இங்கேயோ குதிரை குத்திருக்காப்புல. சரி, ரெண்டு படம் பண்ணியிருக்கிறாரு. நம்ம விஜய் ரசிகர்களை பற்றி கதை அப்படின்னா இவர் வந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு தூண்டில். அதுக்கு உடனே வந்து நம்ம வெங்கட் பிஆர்ஓ, ஆமாம், அவர் தான் சார் வந்துடணும் சார், என்ன படம் சார், சார் டேரக்டர் வந்து விஜய் ரசிகர் சார், விஜய் ரசிகர் கதை சார், ஒரு அஞ்சாறு விஜய் போட்டார் அவர். அதனால் அது வந்து விஜய் ரசிகர் இயக்கிய படம் அப்படிங்கிறனால நான் வந்திருக்கிறேன். அதை நான் சந்தோஷம் அடைகிறேன். விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்து முதல்வர் ஆயிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இப்போ மனு ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாரும் நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து சிஎம் ஆனதுக்கப்புறம் ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் தான் மனு ரெடி ஆகும். எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் துர்கா பிரசாத் நீங்கள் சாதாரண இல்லை, இப்போவே மனு ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் இந்த மனு வந்து நல்ல மனு தான். மனுவில் ரெண்டு இருக்குது, மனு தர்மம் ஒன்று இருக்குது, இன்னொன்று மனு நம்முடைய ஆதங்கம். மனு தர்மம், இது மனுங்கிறது இது ஆதங்கம். நம்ம குறை, நமக்கு என்ன தேவை, அதை கொண்டு நம்ம வந்து அரசியல் கொடுப்போம், அவங்க தூக்கி எங்கே போடுவாங்கன்னு தெரியும் நமக்கு. இது வந்து அரசியல் கொடுத்து அப்படி போகிற மனு இல்லை, இது இது மக்கள்கிட்ட கொடுக்குற மனு. மக்கள் கண்டிப்பாக இந்த மனுவை பரிசீலிப்பாங்க, கண்டிப்பாக இந்த மனுவுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பாங்க. நம்ம விஜய் விஜயமுரளி சார் ஒன்று சொன்னார், அது அவரோட ஆதங்கம். ஒவ்வொரு ஒரு மனு கொடுப்பாங்கல்ல, அவர் ஆளுங்க யாருமே நடிகைகள் வரல, அவர் வெறும் ஆம்பளைகளாக இருக்காங்க. ஆமாம், இது இப்போ மாஸ்டர் ஜாக்கோ தாங்க மூஞ்சியை பார்க்கணும், கொஞ்சம் எட்டி பார்த்தா பேரரசு மூஞ்சியை பார்க்கணும். எத்தனை நாளைக்கு தான் டெய்லி இவங்க மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்குது? ஏதோ ஒரு கொண்டாந்தா கொஞ்சம் க ஆ? ஆமாம் ஆமாம், அதில் அது நீங்கள் அவங்க அவங்க டேஸ்ட்டு பேசியிருக்காப்புல. மாஸ்டர் வந்து இரநூறு வருஷம் வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அதனால் இந்த ஆசா பாசம், அந்த தம்மு, தண்ணி, கஞ்சா, இது எதுவுமே இல்லாமல் சித்தர் ஆயிட்டார். ஆமாம், ஏன்னா இருபது இரநூறு வருஷம் வாழ்ந்துருக்காங்க. அதனால நீங்கள் லிஸ்ட்டு சேராதீங்க. நான் பேசுறது விஜயமுரளி சாரை பற்றி, அவர் ஃபீலிங்கை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உங்கள் நீங்கள் வேறு ட்ராக், அது சித்தர் சைடில் நாங்கள் வரல, பெண் பித்தர் சைடில் வந்துருக்கோம். ஆனால் என்ன, அவர் விஜயமுரளி சார் வந்து என்னடா ஒன்றும் கிளாமர் இல்லையே, கிளாமர் இல்லைன்னா ஒருத்தர் கிளாமர் ஒருத்தர் இருக்கார் சார், இவர் கூட்டு கிளாமர் சத்யா கூட்டு வந்துடுவார். நமக்கு கிளாமர்னு தெரியும். சத்யாங்கிறது ஆம்பளைக்கும் வைப்பாங்க, பொம்பளைக்கும் வைப்பாங்க. நான் ரொம்ப நாளாக கிளாமர் சத்யா சத்யா கிளாமர் சத்யா வர்றாரு அப்படின்னா, யாரும் சத்யாங்கிற லேடிஸ் கிளாமர் வரும் போல அப்படின்னா இவரை பார்த்துட்டேன், கிளாமர் சத்யாவை. அது கூட்டு வர இவர் தான், பேர்லேயாவது ஒரு கிளாமர் இருக்கட்டுமே அப்படின்ட்டு. என்ன நீங்கள் உண்மையான கிளாமர் கூட்டுவாங்க நீங்கள். அப்போ விஜய் ரசிகரை பற்றி கதை அப்படிங்கிறனால மாஸ்டர் பிரச்சனை இல்லை. விஜய் படத்துக்கெலாம் ஃபைட் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இங்கே சிறப்பு சிறப்பாளர் நம்ம ஈசிஆர் சரவணன், அவர் வந்து விஜய் ரசிகர் மன்ற தலைவராக இருந்து இன்றைக்கி தொண்டராக மாறி இருக்கிறாரு. என் நண்பரும் கூட அவர். ஆமாம், ஈசிஆர் சரவணன் நான் வாழ்த்தான் போக முடியாது, ஏன்னா நான் இருக்கிறது ஈசிஆர். நம்ம கொஞ்சம் சேஃப்டிக்கு ஆள் வேணும். சேஃப்டிக்கு இல்லை, நாளைக்கு ஏதாவது விஜய் சாரை பற்றி பேசி அந்த ஏரியா கலக்கணும்னா இதெல்லாம் சிந்திச்சு செயல்பட வேண்டியிருக்கு. ஈசிஆர் சரவணன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு எட்டு வருஷமாக பார்த்துருப்பேன். நான் விஜய் சாரோட ரசிகராக நான் பார்த்தது இல்லை. ஏன்னா இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவர் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே விஜயோட தொண்டராக இருந்தவர். ஈசிஆரில் வருதா புயலாக இருக்கட்டும், கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், எப்போ என்ன பிரச்சனை சரி இறங்கி எவ்வளோ அங்கே உள்ள ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அதுக்கு என்ன தேவை? அங்கே ஈசிஆரில் ஒரு இன்னொரு சைடில் பார்த்தா நிறைய குடிசைகள் வீடு இருக்கும். இந்த வருதா புயல் அந்த வெள்ளம் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப அவசரப்பட்டாங்க. இங்கேருந்து அந்த பக்கம் போகிறக்கே கஷ்டமாக இருக்கும். அது ஒரு மரம்லாம் போட்டுக்கிட்டு நடந்து போகிறது. அப்போ இவங்க இறங்கி அத்தனை பேருக்கு சாப்பாடு, என்னென்ன தேவை, மளிகை பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. நான் என்ன சொல்றதுன்னா, இதெல்லாம் விஜய் சார் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தா கூட ஓகே, ஓட்டுக்காக நினைக்கலாம். ஓட்டுக்காக இல்லை, அவங்களுடைய தொண்டு உள்ளம். அதே மாதிரி விஜய் சாரோட பிறந்த நாள், ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் எங்களை என்னை கூப்பிட்டுவார். சார் இங்கே சார் வரணும் வரணும், நான் கலந்துப்பேன். அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம சும்மா ஒரு ரசிகர் மன்ற சார்பாக ஒரு வாழ்த்து வாழ்த்து பேசணும் அப்படின்னு. அங்கே உள்ள ஏழை மக்கள் யார் கணக்கெடுத்து அவங்களுக்கு தையல் மிஷின், சேலை, நிறைய நிறைய விஷயங்களை பண்ணவர் தான் ஈசிஆர் சரவணன். அதனால் வந்து அவர் விஜய் சாருடைய இந்த அரசியல் பயணத்தில் இன்றைக்கி முழு ஈடுபட்டிருக்காரு, முழுசாக ஈடுபட்டிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆதாயத்துக்காக முன்னால் எதுவும் பண்ணலை. இவங்க தொண்டு உள்ளதான் வெளிப்பட்டுச்சு. இப்போ ஈசிஆரில் ஃபுல்லாக இவர் ஃபுல்லாக இறங்கி வேலை பார்த்துட்டாங்க. வாழ்த்துக்கள் சார். இப்போ உதவி செய்யறதுக்கு நல்ல மனசு வேணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று பண்ணது எல்லாமே இவங்களுடைய சொந்த காசு, சொந்த காசு, இவங்க சொந்த காசுலாம் எல்லாம் பண்ணாங்க. அதனால் விஜய் சார் மனசில் ரொம்ப இடம் பிடிச்சவர் ஈசிஆர் சரவணன். வாழ்த்துக்கள். ஆமாம், சீக்கிரம் எலெக்ஷன் வரப்போகுது, சீட்டு கேளுங்க, ஜெயிச்சிருங்க, எம்எல்ஏ ஆயிருங்க, மந்திரி ஆகிட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் நாங்கள் வந்து எந்த மாதிரி போகிறோன்னு தெரில. முன்னெல்லாம் மந்திரிகளுக்கு வந்து ஏதாவது காரியம் ஆகணும்னா கேட்பாங்க, கொடுத்தா அந்த வேலை நடந்துடும். இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. நிறைய பேர் வேலைக்காக பணம் கொடுத்துப்புட்டு, முன்னால் ஒரு காலத்தில் வேலைக்காக பணம் கொடுப்பாங்க மக்கள், லஞ்சம் கொடுப்பாங்க, வாங்குவாங்க, வேலையும் கொடுத்துருவாங்க. இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. வேலை தான் சொல்லிட்டு பணத்தையும் வாங்கி விட்டு வேலையும் கொடுக்குறதில்ல, பணத்தை திருப்பி கொடுக்குறதில்ல. நிறைய கேஸ் போயிட்டுருக்கு போய்கிட்டு இருக்குல்ல. அப்போ ஒரு மந்திரிகிட்ட லஞ்சம் கொடுக்குறதே தப்பாக இருந்துச்சு.
இப்போ நம்பி கொடுக்குறது தப்பாக இருக்கு. ஓகே, லஞ்சம் கொடுத்தது தப்பு, இப்போ நம்பி கொடுக்குறது அதோட தப்பாக இருக்குது. எதைத்தான் நம்புறது? பவரில் இருக்காங்க, மேலே இருக்காங்க, மந்திரி இருக்காங்க, காசு கொடுத்தா காரியம் ஆகும்னு நினைக்கிறோம். வாங்குறீங்க, வாங்கி வேலை வாங்கி கொடுக்க முடியலையா, காசை திருப்பி கொடுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு வாய்க்கரிசி ஆயிரும். ஏழைகளை வயிற்றுல அடித்து வாங்குற காசு எல்லாமே உங்களுக்கு வாய்க்கரிசி தான். ரெண்டு மினிஸ்டர் மேலே இது போயிட்டுருக்கு. வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு வாங்கி கொடுக்கல. இந்த நேரத்தில் நான் சொன்னேன், விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்கள் சிலர் வந்துட்டாவது லஞ்சம் வாங்காதீங்க. அப்படி வாங்கினாலும் எதுக்காக வாங்குனீங்களோ அதை நிறைவேற்றிருங்க. இதுதான் கேசியா சார். ஆமாம் சரவண சார் தான் கொஞ்சம் மந்திரி ஆயிடுவீங்க. ஆமாம், நான் கொஞ்சம் மனசை வச்சுங்க எல்லாத்தையும். இந்த படம் ஒரு விஷயம் சொன்னார் ஜெயபுரி சார், குடி போதை, கஞ்சா. இப்போ நம்ம மனு கொடுக்க வேண்டியது, இந்த படத்துக்கு பேர் மனு. நம்ம உண்மையிலே எல்லாரும் மனு கொடுக்க வேண்டியது எங்கன்னா ஆண்டவன் கொடுக்க நிலையில இருக்கும். அரசியல் கொடுக்கலாம் வேஸ்ட். யார் யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ நம்ம எல்லாம் மனுவை கொண்டு கடவுள் காலத்தில் வச்சிடணும். அப்பாவது உனக்கு ஏதாவது விடிவு காலம் போகிறோம். போதை, கஞ்சா, இன்னும் விதவிதமாக இருக்குது. என்ன லிஸ்ட்டாக அவர் விஜயமுரு சார் தெரியும். அந்த பவுட்ரு என்ன அப்படின்னா எப்படின்னா அது அவருக்கு நமக்கு தெரியும். நம்ம நமக்கு தெ- தெரிஞ்சதுனா சரக்கு, கஞ்சா எப்படின்னா அதுக்காக நான் எனக்கு பழக்கம் சொல்லாதீங்க, கேள்விப்பட்டதை சொல்கிறேன், பழக்கப்பட்டதை சொல்ல. அது அவருக்கு அந்த பழக்கம் இல்லை, அவர் கேள்விப்பட்டது லிஸ்ட் அவர் வச்சு மனப்பாடம் பண்ணியிருப்பார். இப்போ வர ராமேஸ்வரத்தில் ஒரு காலத்தில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவோம், மாதக்கணக்கில் அலைவோம், லெட்ரு கொடுப்போம், கிழிச்சு போடுவோம். கொஞ்சம் சாடைன்னா மூஞ்சி மொசரையும் பாரு, அவ்வளோதான் ரியாக்ஷன் அவங்களுக்கு தான் போயிட்டு இருக்கணும். அந்த காதலில் அது ஒத்துக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தாடி வளர்ப்போம். மேக்ஸிமம் ஆம்பளைங்க இல்லை ரொம்ப உச்சமா தண்ணி அடிப்பாங்க. அந்த காலத்து பார்த்தாலாம் என்ன, காலில் தோத்துட்டான்னா அவன் தேவதாஸ், அவ்வளோதானே. த தண்ணி அடிப்பார், தாடி வளர்ப்பார். வாலியமயம் கமல்ஹாசன் டபுள் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா, தண்ணி அடிப்பார், தாடி வளர்ப்பார், வாழ்வே மாயம் பாடுவார். தேவதாஸில் வாழ்வே மாயம் உலகே மாயம், இதுதான் இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, ஒரு பொண்ணு காதலிக்குன்னா குத்தி கொண்டு விடுறாங்க, குத்தி கொண்டு விடுறாங்க.
எந்த காலகட்டத்தில் இருக்கும்? ஒரு பொண்ணு லவரோட எங்கேயாவது தனியாக போச்சுன்னா மூணு சேர்ந்து ரேப் பண்ணிடுறாங்க. போய் மகளிர் விடுதலையும் இருக்க முடியல, ஸ்கூலுக்கும் ப்ளஸ் டூ படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கும் போக முடியல. எங்கே ஆபத்து வருதுன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கே ஆபத்து வருதுன்னா, ஒரு காலத்தில் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தில் பெண்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படியே அனுப்புனாலும் அந்த அஞ்சாவது தான் உச்சபட்சம். ஐந்தாவதுக்கு அப்புறம் ஹைஸ்கூல் போக போகக்கூடாது, போட போட மாட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் முன்னேறிச்சு, அப்புறம் ஹை ஹைஸ்கூல் வரைக்கும் தான். காலேஜில் போகலாம் அனுப்பவே மாட்டாங்க. கிராம கிராமங்களில் படித்தது போதும், பத்தாவது படித்தது போதும், நிறுத்திடுவாங்க. நான் படிக்கும்போது காலேஜில் நான் படிக்கும்போது ஒரு கிளாஸ் இருபத்தஞ்சி பேர் இருப்போம். அதில் இருபது பேர் ஆம்பளை, அஞ்சு பேர் தான் பொண்ணுங்க. இப்போ எல்லா காலேஜ்லையும் ஈக்குவலாக இருக்குது. அப்போ பெண்கள் முன்னேற்றம் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு. இப்படி காலேஜ் போகிற பொண்ணை கெ கெடுக்கிறதும் ப்ளஸ் டூ போகிற பொண்ணை பொண்ணு போகிறதுமா அங்கங்கே நடந்துச்சுன்னா திரும்ப மக்களுக்கு அப்பா அம்மாவுக்கு பொண்ணுங்களை அனுப்புறதுக்கு பயம் வருமா வராதா? அப்போ நீங்கள் ஆணுக்கு நிகர் பெண்ணுன்னு சொல்லிட்டோம். இது திருப்பி பழைய மாதிரி ஆயிரும் போல இருக்குது. உண்மையான அப்பா அப்பா அம்மாலாம் கொஞ்சம் படித்தா போதும், எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் ஒரு காலத்துல இருந்துச்சு. அது மாதிரி திருப்பி ஆயிரும் போல இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் முதல்ல இந்த குடியை குறைக்கணும். நாட்டில் மது போதையை குறைக்கணும். அதுதான் சொன்னார், நல்ல வார்த்தை சொன்னார். மூளையை வேலை செய்ய விட மாட்டேங்குது, மூளையை மழுங்கடிச்சு விட்டுருது. எது தப்பு எது ரைட்டு தெரியல. ஏன் கொலை பண்ண நினச்சா கொலை பண்ணிடுறான், ஒரு பொண்ணு கற்பழிக்க நினச்சா கற்பழிச்சிடறான். க பல்கலைக்கழகத்தில் நடக்குது, காலேஜில் நடக்குது, ஸ்கூல் நடக்குது. இன்றைக்கி பெண் உரிமைக்கு பெண் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்றைக்கி இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து அரசாங்கம் அரசாங்கம் சொல்கிறோம், அரசாங்கம் ரொம்ப கவனம் செலுத்தணும், கடுமையாக அதுக்கு தண்டனை வரணும். மக்கள் நான் பாருங்க, ராமேஸ்வரத்தில் அவனை கைது உள்ள வச்சாங்க. அந்த மக்களை மட்டும் தடுக்காம விட்டுருந்தா போலீஸ் உள்ளே போய் கொன்றுப்பாங்க சார். சரி, நடக்க போகுது. நீங்கள் இப்படியே பண்ணிக்கிற அரசாங்கம் இப்படியே பண்ணி சரியான ஒரு இதில் இல்லைன்னா நாளைக்கு எவ்வளவு ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டு நீங்கள் போலீஸில் வச்சா மக்கள் போலீஸ் ஸ்டேஷன் உடைச்சு அவனை கொன்றுவாங்க சார். வரும் சார். எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை, கவர்மெண்ட் பாதுகாப்பு இல்லை, எதுவும் பாதுகாப்பு. மக்கள் என்ன செய்வாங்க? அவனை அவன் பாதுகாத்துக்குவான். அவன் வீட்டில் குடும்பம் குடும்பத்தை பாதிக்கப்பட்டாங்களா தண்டனை அவன் கொடுக்க ஆரம்பிச்சிருவான்.
ஒரு நியூஸ்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பதட்டமாக இருக்கும். அதனால் இப்போது மனு அப்படின்னா அரசியல் கொடுக்கணும்னா இல்லை, ஆண்டவன்ட்ட கொடுக்கணும். திரும்ப திரும்ப இனிமேல் மக்களே ஒரு குற்றவாளியை தண்டனை கொடுக்குற அந்த உரிமையை மக்களே எடுத்துக்கிற ஆபத்து வந்துடக்கூடாது. அந்த சூழ்நிலை மக்கள் ஒரு நாடு போயிட்டுருக்கு. இது தடுக்கணும் தான் இந்த இந்த மனு ஆடியோ லான்ச்சில் இது கவர்மெண்ட் கொடுக்குற மனுவாக இருக்கலாம், ஆண்டவன் கொடுக்குற மனுவாகவும் இருக்கலாம். நல்லது நடக்கணும். நன்றி, வணக்கம்.